ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். வெறுப்பே இல்லாதவர்கள், வாழ்க்கையில் யாரையும் வெறுக்கவே மாட்டீங்க. அப்படிப்பட்டவர்கள் தாங்க விருச்சிக ராசிக்காரர்கள். மற்றவங்க முன்னாடி உங்களுக்கு வந்து எப்படி நடந்துக்கணும்னு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் வாழ்க்கையை உங்களை புரிஞ்சிக்கிறதுக்காக நீங்கள் நிறைய போராடுவீங்க. மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக போராடுவீங்க. அவங்க யாருமே உங்களை புரிஞ்சிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. நீங்கள் அவ்வளோ நல்லவங்க, ஆனால் அவங்க கண்ணுக்கு உங்களை வந்து வேறு விதமாகவே பார்த்துட்டு இருக்கிறதுனால தான் இன்னைய வரைக்கும் பிரச்சனையை தனியாக சந்திச்சுட்டு இருக்கீங்க. யாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆள் கிடையாது. நீங்கள் எவ்வளவு நல்லது பண்ணாலும் அந்த நல்லதை மட்டும் வேணால் வாங்கிக்குவாங்க. அன்னைக்கு எதுவும் சொல்ல மாட்டாங்க, நல்லதாகவே இருக்குது, நம்ம இதில் சாதிச்சுக்கோன்ட்டு உங்ககிட்ட இருக்க நல்லதை வேணால் எடுத்துக்குவாங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் பொழுது அவங்க உங்கள் பக்கத்தில் வந்து நிற்க மாட்டாங்க. வேணும் அனுபவிக்கட்டும்ன்ற மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளை வேற விடுவாங்க. நீ சரியாக அனுபவிக்கிற, உனக்கு சரியாக தான் நடந்துட்டுருக்குன்னா சொல்லுவாங்க. நிச்சயமாக அப்படிப்பட்டவர்கள் கிடையாதுங்க விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய குணங்களை புரிஞ்சிக்காமல் பேசுகிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப நல்ல குணத்துக்கும் நியாயமானது ஆட்களும் யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு நினைப்பாங்க, நிறைய நல்லதும் செய்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனும் பொழுது யாருமே கூட இல்லாதனால தான் இன்னைய வரைக்கும் அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு நல்லது சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது, நல்லது செய்யறதுக்கு ஆள் கிடையாது. இப்படி இருந்தால் அவங்க எப்படிங்க முன்னேற முடியும்? ஆனால் நிச்சயமாக முன்னேறலாம். கிரக நிலவரம் அவங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்க இனி வருதுங்க. இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்குது விருச்சிகராசிக்கு, சூழ்நிலை எப்படி மாறப்போகுது, இது வரைக்கும் வந்த பாதை கஷ்டமாக இருந்தாலும் இனி நாம் எப்படியெல்லாம் பயணம் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலம் அது எப்படி இருக்குது, கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் தோழியாக இருந்து, உங்கள் வீட்டில் தோழியாக இருந்து உங்களுக்கு என்னால் முடிந்த சிறிய உதவி அவ்வளோதாங்க நான் பண்ணுறேன். வேற ஒன்றும் பெருசாக பண்ணிடலைங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க யாராவது உங்களுக்கு இதை மாதிரி பண்ணியிருந்தால் இவ்வளோ நாள் நீங்கள் பிரச்சனையில் இருந்திருக்க மாட்டீங்க. இதுக்கு மேலே பிரச்சனையில் இருக்கக்கூடாது. அதுக்காக என்னால் முடிஞ்சது ஒரு சின்ன உதவி, அதை நான் உங்களுக்கு பண்ணுறேன். வரக்கூடிய கால நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் உங்களுக்கு கிரகத்தில் நல்லா இருக்குதுங்க. சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருக்கிறது, சுக்கிர தசை நல்லா இருக்குது. இதனால் பொருளாதார மாற்றம் ஏற்படுதுங்க, பொருளாதார முன்னேற்றமே ஏற்படுது. நினைத்ததை செய்யலாம். எதெல்லாம் நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் பண்ணணும், இவ்வளோ நாளாக பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, முடியாமல் இருந்திருக்கலாம், காரியம் எல்லாம் தடைப்பட்டுட்டே இருந்திருக்கும். ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காரிய சித்தி உண்டாகுதுங்க. நிச்சயமாக நிறைய மாற்றம் ஏற்படுது வாழ்க்கையில். உங்களுக்கு சுக்கிரனால நிறைய வந்து பொருளாதார மாற்றம் ஏற்படுதுங்க. பொருளாதாரம் தானே இன்னைக்கு இருக்கிறதுலையே நமக்கு வந்து பெரிய பலகீனத்தை ஏற்படுத்துது. ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் உங்களுக்கு நல்ல நிலைமையில இருக்குது, முன்னேற்றமாக இருக்குது. அதனால் இந்த நாளை உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடியதில் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல நிலையில இருக்குதுங்க. அதை சரியாக கையாளுங்க. பொருளாதாரம் வந்தாலும் அதை எப்படி பயன்படுத்தணும்னு பாருங்கள்.
மாற்றத்தை உங்கள் கையால் மட்டும்தான், உங்களால் மட்டும்தான் ஏற்படுத்திக்க முடியும். கிரக நிலவரம் என்னதான் நல்லது செய்தாலும் அதை செயல்படுத்தும் விதம் உங்களிடம்தான் இருக்குதுங்க. அதனால் பார்த்து அதை எப்படி செய்யணுமோ அதை செஞ்சுக்கோங்க. சூரியன் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறது காரணம் என்னென்னா பகையாக இருக்கார். சூரியன் உங்களுக்கு பகையாக இருக்கிறது கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். வேலை பளு அதிகமாக இருக்குங்க. இவ்வளோ நாளாக சின்னதாக செய்கிற மாதிரி இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா செம ஜாஸ்தியாக இருக்கும். 8 மணி நேரம் வேலை செஞ்ச நீங்கள் 12 மணி நேரம் வேலை கொடுப்பாங்க. இதை செய்ய அதை செய்ய, ஓவர் டைம் பாருங்கள், அதை பாருங்க. ஆனால் பொருளாதாரம் ஏற்படும். இருந்தாலும் உடம்புன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதனால் கொஞ்சம் பலு ஜாஸ்தியாகும். வேலை பலு ஜாஸ்தியாக இருக்கும், சுமை ஜாஸ்தியாக இருக்கும். அது கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் கவலையை கொடுக்கும். இருந்தாலும் கவலைப்படாதீங்க, சரியாயிடும். முன்னேற்றம் ஏற்பட போதில்ல, சரியாக போயிடும். தைரியமாக இருங்க. குலதெய்வத்தை மட்டும் நீங்கள் விடாமல் பூஜை பண்ணிக்கிட்டே இருங்க, நினச்சிக்கிட்டே இருங்க. வீட்டில் கூட மனசுருகி குலதெய்வத்தை நினச்சி வேண்டுங்க, நிச்சயமாக நல்லது நடக்குங்க. சூரியனால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. அப்படியே இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு செய்யும் பொழுது குலதெய்வம் எதையும் உங்களுக்கு வந்து தீம்பலன் தராமல் நல்ல பலனை கொடுத்துருவாங்க. நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சூரிய நமஸ்காரம் மட்டும் காலையில் எந்திரிச்சு பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க, விசேஷம். அதே போல் கோதுமை வாங்கி பசுமாட்டுக்கோ இல்லை யாருக்கோ தானமாக கொடுங்க, அது இன்னும் நல்லதுங்க. இதை மட்டும் செஞ்சிட்டாலே போதும், உங்களுக்கு சூரியனால் எந்த பிரச்சனையும் வராது. கோதுமை மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை கோதுமையாக இருந்தாலும் பரவாயில்ல, யாராவது இல்லாதவங்களுக்கு கொடுத்தாலும் கொடுங்க. அப்படி எனக்கு யாருக்கும் கொடுக்க தெரியலங்க, விருப்பம் இல்லைன்னீங்கன்னா பசுமாட்டுக்கு கொடுங்க. எங்கேயாவது கோவிலுக்கு போனீங்கன்னா கோசாலை இருக்கும், 1 கிலோ 2 கிலோ வாங்கி கொடுத்துட்டு வாங்க. கூடிய விரைவில் சூரியனால் எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராதுங்க. செவ்வாய் உங்களுக்கு நட்பாக வராருங்க. அடுத்த கிரகமான செவ்வாய் உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வராரு, நல்லது செய்ய போகிறாரு. உங்களுக்கு பூமி யோகம் உண்டாகுங்க. இவ்வளோ நாளாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் கூட இப்போ வாங்கலாம், முடிவு பண்ணுங்க. பொருளாதாரம் கரெக்டாக இருக்கா, நமக்கு பட்ஜெட் சரியாக இருக்கான்னு மட்டும் பாருங்கள். கடன் வாங்கி வாங்கணும்னு மட்டும் எண்ணம் வைக்காதீங்க, அது மேலும் உங்களுக்கு சிக்கலை தான் ஏற்படுத்தும். இருக்கிற பணத்துக்கு வாங்க முடியுமான்னு பாருங்கள், இல்லைன்னா அமைதியாக விட்டுருங்க. உங்களுக்கான நல்லா இருக்குது, ஆலோசனை பண்ணி செய்யறது உங்களுடைய சிறப்பு. வெளிநாடு போகிறதா இருந்தாலும் போகலாங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் நல்லா இருக்கிறது வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பாக்கியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. நல்ல பலன் கிடைக்கும். இல்லை வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்களால் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். இதில் ஏதோ ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டிலேயோ இல்லை வெளியூர்லேருந்து வந்தவங்க உங்களுக்கு நல்ல செய்தி சொல்லுவாங்க, இல்லை உங்கள் கூட நல்ல விதமாக பழகி உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுப்பாங்க. வாழ்க்கையில் எப்படியெல்லாம் இருக்கலான்றத ஒருத்தவங்க சொன்னாதாங்க நம்மளுக்கும் தெரியும். நமக்கே தெரியறதுக்கு ஒன்றும் நாம் ஒன்றும் கடவுள் கிடையாது இல்லையா?
அப்போ சொல்கிறதுக்கு கடவுள் மூலமாக அனுப்பப்பட்டவர்களாக கூட இருக்கலாம். அவர்கள் உங்களுக்கு நல்லதை செய்வாங்க. செவ்வாய் உங்களுக்கு சரியான கிரகத்தில் இருந்தால் நிச்சயமாக வெளிநாட்டு பயணம் போகலாம். இல்லை வெளிநாட்டிலிருந்து வரக்கூடியவர்கள் இல்லை வெளியூரிலிருந்து வரக்கூடியவர்களால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குதுன்னு அர்த்தங்க. குரு பகவான் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. இது வந்து சரியில்லாமல் இருக்கிறது காரணம் நீங்கள் பொருளாதாரத்தை மட்டும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க, வேற ஒன்றும் செய்ய தேவையில்லை. அதே போல் தேவையில்லாத நட்புகளை வளர்த்துக்காதீங்க. தேவை யாருன்னே தெரியாது, அறிமுகமே இல்லாதவர்களுடன் பழகிறதெல்லாம் முதல்ல தவிர்த்துடுங்க. எங்கேயாவது இருந்து சிக்கலை கூட்டிகிட்டு வந்து விட்டுருவாங்க, தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அதனால் நல்லா தெரிஞ்சவங்க அப்படின்னா மட்டும் பழகுங்க. தேவையில்லாத நபர்களிடம் தேவையில்லாமல் பேச்சு கூட வச்சுக்காதீங்க. ஆலோசனை இல்லை, பேசுறது கூட செய்யாதீங்க. உங்களை பற்றி டீட்டெயில் கொடுக்கறது இல்லை அவங்கள பற்றி நீங்கள் டீட்டெயில் கேட்குறது எதுவுமே வேணாம். அது தேவையில்லாத பிரச்சனையை உண்டாகணும், இன்னொன்று அவமானத்தை ஏற்படுத்திடும். தேவை கிடையாதுன்னு கொஞ்சம் ஒதுங்கி இருங்க. குரு பலன் சரியாக ஆகிற வரைக்கும் அப்படி இருங்க. குரு பெயர்ச்சி வந்த பிறகு உங்களுக்கு சரியாயிடுங்க. அதே போல் இப்போ தான் வந்து நிறைய ஆலோசனை சொல்லுவாங்க, இதை பண்ணலாம் அதை பண்ணலான்னு உங்களுக்கு ஆசை வார்த்தைகளை ஊட்டுவார்கள். அப்போ தான் உஷாராக இருக்கணும். அவங்க வந்து உங்களுக்கு எப்படி வேணாலும் இருக்கட்டும், தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, எதை சொன்னாலும் நீங்கள் முக்கியமாக ஆலோசனை பண்ணணும். அது தொழில் விஷயமா ஏதாவது பண்ணுறாங்கன்னா ரொம்ப யோசிச்சு பாருங்கள். இல்லைன்னா அந்த தொழில் உங்கள் கையில் இல்லாமல் பண்ணி விட்டுருவாங்க. தேவையில்லாதவர்களுடன் பழக்கம் ஏற்பட்டால் இதுதான் பிரச்சனை. இருக்கக்கூடிய தொழிலை நீங்கள் அதிலேயே இருந்துக்கிட்டு இருங்க. அதை எப்படி முன்னேற்றலான்னு பாருங்கள். வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதை விட்டுட்டு அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு முன்ன பின்ன அறிமுகம் இல்லாதவர்களோடலாம் போயிட்டு நீங்கள் போயிட்டு எந்த விதத்துலையும் தொழில் வளர்ச்சிக்காக எதையுமே செய்யாதீங்க. அது வளரவே வளராது. அதே போல் யாரையும் நம்பி எதையும் செய்யாதீங்க. அவங்க உங்களை பழி வாங்கிடுவாங்க, ஏமாத்திடுவாங்க. இது ரெண்டுமே உங்களுக்கு பலகீனமாயிடும். முன்னேற்றத்திற்கான காலமாக இருந்தாலும் முன்னேறத்துக்கு வழிவகை இல்லாமல் போயிடுங்க. காலத்துக்கு அப்புறம் எனக்கு கிரகத்தால் சரியில்லைன்னு சொல்கிறது பிரயோஜனம் கிடையாது. கிரகம் எப்பயும் உங்களை இந்த மாதிரி தவறெல்லாம் செய்ய சொல்லி சொன்னதே கிடையாது. நீங்களாக உங்களோட வந்து ஆசைக்காகவும் உங்களோட தேவைக்காகவும் பண்ணுற வேலைகளால் தான் பிரச்சனையில் வருது. அதனால் பார்த்து நிதானமாக இருங்க. கிரகங்கள் அது அது வேலையை அது அது செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது, நல்லது தான் செஞ்சிட்ருக்கு உங்களுக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குதுங்க. சனி பகவான் சரியில்லாத இடத்துல இருக்கிறாரு. இதனால் உடல் நலம் பாதிப்பு மட்டும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் வார்த்தைகளை தேவையில்லாமல் பிரயோகம் பண்ணாதீங்க. எடுத்தேன் கவுத்தன்னு பேசாதீங்க. ஏதோ ஒரு தப்பு நடக்க போகிறதா தெரிஞ்சால் கூட அந்த இடத்துல இருந்து விலகிடுங்க. உங்கள் பேர்லேயே பழியே வரா மாதிரி இருந்தால் கூட இந்த டைம் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா அந்த பழி உங்கள் பேரில் வராமல் போயிடும். ஏன்னா சனி பகவான் சரியில்லாத பொழுது உங்கள் வாக்கில் வந்து உட்காந்து நிறைய தேவையில்லாத மன உளைச்சலை கொடுக்குற மாதிரி வார்த்தைகளை விட்டுருவார். அது அடுத்தவங்க மூலமாக போயிட்டு திருப்பி அது உங்களுக்கே தான் வரும். அதனால் தேவையில்லாமல் பேசுகிறத முதல்ல நிறுத்துங்க. அப்படியே பேசினாலும் சரியான பேச்சாக பேசுங்க.
அதுக்கப்புறம் எடுத்தங்கவுதன் எந்த செயலையும் செய்யாதீங்க. சனி பகவான் நீங்கள் அது செய்தால் அவருக்கு பிடிக்காது. அப்புறம் உங்களுக்காக அவர் வந்து வேறு விதமாக செயல்பட ஆரம்பிக்கும் பொழுது பிரச்சனை அதிகமாகும். எந்த செயல் செய்தாலும் யோசித்து செய்யுங்கள். உங்கள் தகுதிக்கு என்னன்னு யோசித்து செய்யுங்க. அதுவும் இஷ்டத்துக்கு செய்யாதீங்க, அது வேற மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். உங்கள் தகுதி என்ன, நீங்கள் எவ்வளோ வச்சுருக்கீங்க பொருளாதாரம்னு அதற்கு தகுந்த பிளானை போடுங்க. கடனை வாங்கி செய்ய போகிறேன், கடன்ல இருந்து நான் லாபம் அடைஞ்சிருவீங்கன்னா கடனையும் அடைச்சிட்டு லாபமும் எப்படி எடுக்க முடியும்னு எந்த நம்பிக்கையில் இருக்கிறீங்கன்னு ஃபஸ்ட்டு யோசிங்க. நிச்சயமாக கடன் வாங்கி லாபம் அடைய முடியாதுங்க. கடனை வாங்கி கடனையே உங்களால் அடைக்க முடியாது சொல்லப்போனால். ஏன்னா கஷ்டம் வந்துடும், எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டுரும். கடன் வாங்காமல் இருந்து பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களோட லைன் போயிட்டே இருக்கும், வெற்றி பாதையை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. கடனால் என்றைக்குமே ஜெயிச்சவங்க கிடையாதுங்க. கடனால் தோத்தவங்க தான், அசிங்கப்பட்டவங்க தான் அதிகம். அதுவும் சனி கிரகம் இந்த மாதிரி நேரம் சரியில்லாமல் இருக்கும் பொழுது நீங்கள் உஷாராக இருக்கணுங்க. அதே போல் விநாயகர் வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வரணும். வேறு வழியே கிடையாது, ஆப்ஷனே கிடையாது. விநாயகரை மட்டும் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. முடிந்த வரைக்கும் அருகம்பில் மாலை சாத்துங்க, நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, அவல் கடலை பொறி வாங்கி வச்சு விநியோகம் பண்ணுங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு. இதெல்லாம் செய்தாலே போதுங்க. எளிய பரிகாரம் தாங்க, ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க. இதெல்லாம் செய்யுங்க, வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். வெளியே போயிட்டு வந்தால் உங்களுக்கும் ஒரு மனசு ஆறுதல் கிடைக்கும். கோவிலுக்கெல்லாம் போகலாங்க, நிறைய கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் நிச்சயமாக மாற்றம் உங்களை தேடி வரும், வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரும். அதே போல் நவகிரக கோவிலுக்கு போயிட்டீங்கன்னா, அதான் அந்த கோவில்லே நவகிரகம் இருக்கும். சிவன் கோவில்லாம் எல்லா கோவில்லையும் இருக்கும். அப்போ போனீங்கன்னா விநாயகருக்கு அதாவது வியாழ பகவானுக்கு மட்டும் விளக்கேற்றுறது, சனி பகவானுக்கு மட்டும் விளக்கேற்றுறது அப்படிலாம் இல்லை. 9 சுற்று சுற்றிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பு. நீங்கள் விளக்கே ஏற்ற வேண்டாம், போயிட்டு 9 சுற்று தினமும் கூட சுற்றலாம். இல்லை வியாழக்கிழமை சனிக்கிழமை சுற்றுனீங்கன்னா இன்னும் சிறப்புங்க. தொடர்ந்து சுற்றிக்கிட்டே வாங்க, நாளடைவில் உங்கள் பிரச்சனை காணாமல் போயிடுங்க. நிறைய நல்லது நடக்கிறதுக்கான காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கிரக நிலவரம் சரியில்லாத பொழுது வார்த்தைகளை விடுறது, தேவையில்லாத பொருளாதாரத்தை விரயம் பண்ணுறது, இதெல்லாம் செய்யாமல் இருந்துட்டிங்கன்னா தப்பிச்சுக்கினீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு உச்சமாக இருக்குதுங்க. இது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குதுங்க. ராகு உங்களுக்கு சரியாக இருக்கும் பொழுது நீங்கள் வந்து தைரியத்தை ஏற்படுத்திக்குவீங்க. எப்பயுமே தைரியசாலி தான், இருந்தாலும் இது இன்னும் பலத்தை கொடுக்கும். தைரியமாக இருப்பீங்க. வாழ்க்கையில் எதெல்லாம் செய்து தப்பெல்லாம் செய்ததையே கூட ஒத்துக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தாங்க. நான் பண்ணிட்டேன் அப்படின்றத ஏற்றுக்கிறதுக்கே நிறைய பேருக்கு தைரியம் கிடையாது, சொல்ல மாட்டாங்க. ஆனால் நீங்கள் தைரியமாக துணிச்சலாக செய்வீங்க. ஏன்னா நான் பண்ணது தப்பு அப்படின்ற உணரக்கூடியவர்கள் நீங்கள், உன்னதமானவர்கள். தைரியமாக வந்து சொல்லுவீங்க வெளியே. அதனால தாங்க நிறைய இடத்துல அவமானப்பட்டும் கேவலமாகவும் நிற்கிறதுக்கு காரணம் அதுதான். ஆனால் உண்மையிலே நீங்கள் கேவலப்படுறதுக்கு அவமானப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த உலகத்தில் எல்லாரும் புனிதர்கள்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லா மனுஷங்கக்கிட்டேயும் குறைகள் இருக்குது, நிறைகளும் இருக்குது.
அது அளவுகோல் தான் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியல. ஆனால் நீங்கள் எல்லாரும் என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசிக்காரர்கள் நல்ல குணம் படைத்தவர்களுங்க. எல்லாத்துக்கும் உங்ககிட்ட நேர்மையான பதில் வரும். யாராவது ஆலோசனை கேட்கணும்னா விருச்சக ராசிக்காரர்கிட்ட கேட்டிங்கன்னா சரியான ஆலோசனை சொல்லுவாங்க. இது சரி இது தப்புன்னு சொல்லக்கூடிய தைரியமும் அவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால விருச்சக ராசிக்காரர்கள் எப்பயுமே ஒரு வித்தியாசமானவங்க தான். விருச்சக ராசிக்காரர்களை சப்போர்ட் பண்ணுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்காரர்களுக்கு விருச்சக ராசிக்காரர்களே சப்போர்ட் பண்ணுவாங்க, அதிகமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. இது இன்னும் அவங்களுக்கு பலம் தாங்க. அதே போல் துலாம் ராசிக்காரர்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தது கன்னி ராசிக்காரர்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க, மிதுன ராசிக்காரர்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க, மேஷம் ரிஷபம் இவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. நல்ல ராசிக்காரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சகத்துக்கு விருச்சகம், துலாம், கன்னி, மிதுனம், மேஷம், ரிஷபம் இவங்க எல்லாருமே ரொம்ப நல்லது செய்வாங்க. உங்கள் கூட இருந்தாலே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் முடிந்த வரைக்கும். அப்புறம் நான் எப்படிங்க அவங்க ஜாதகம் கேட்டால் நான் பழக முடியும்னா இது பகவான் சேர்த்து விடுவார். உங்கள் கூட வந்து இதை மாதிரி ஆட்களை நீங்கள் நல்லா இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா இந்த மாதிரி ஆட்களை தன்னால் சேர்த்து விட்டுருவார். வாழ்க்கையில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. நிச்சயமாக யார் ஜாதகத்தையும் வாங்கி நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பும் வச்சுக்க முடியாது, சொந்தமும் கொண்டாட முடியாது. ஆனால் வேறு வழி இல்லை, எல்லாத்தையும் தகர்த்து நம்ம போயிட்டே இருக்க வேண்டியது தான். இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா இவங்க தான் உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பாங்க, வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல காலம் வந்துருச்சுன்னே நம்பிக்கிட்டு இருக்கலாங்க நீங்கள். அதே போல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சித்தர் வழிபாடு இன்னும் சிறப்புங்க. சித்தர் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க, உங்களுக்கு கோவமே வராது. ஏன்னா நீங்கள் கோவக்காரங்கன்னு தானே உங்களை எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் சித்தர் கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வாங்க, நீங்கள் அமைதியானவர்கள், ஆரோக்கியமானவர்கள், அழகானவர்களாக இருப்பீங்க. அவ்வளோ நல்ல குணங்கள் உங்ககிட்ட இருக்குது. உங்கள் முகத்தில் ஒரு தேஜஸ் வந்துடும். சித்தர் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு பக்கத்தில் இருந்தாலும் சரி, தூரமாக இருந்தாலும் சரி, பார்த்து அதுக்கான பிளான் பண்ணி போயிட்டு சாமி கும்பிட்டு வாங்க. சித்தரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்குங்க வாழ்க்கையில். இனி உங்களுக்கு ஏமாற்றம் கிடையாதுங்க, மாற்றம் தான், அதுவும் முன்னேற்றம் தான். நினைத்தது நடக்கும், செய்த பலன் உங்களுக்கு நல்லதே கிடைக்குங்க. எவ்வளவு புண்ணியம் பண்ணீங்களோ அவ்வளவும் நல்லதாக உங்களுக்கு வரக்கூடிய காலம் இப்போ இருக்குதுங்க. கர்மா எல்லாம் கழிஞ்சிடுச்சுன்னு நினச்சிக்கோங்க. திருப்பி திருப்பி அதையே யோசிக்காதீங்க, பின்னாடி நடந்ததை யோசிக்காதீங்க. எங்கெல்லாம் அவமானப்பட்டோம் அசிங்கப்பட்டோம் அதையே யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா வெற்றி கிடைக்கிறதுக்காட்டியும் நீங்கள் வேறு விதமாக மாறிடுவீங்க. அதனால் அதெல்லாம் யோசிக்காதீங்க. இதெல்லாம் எனக்கு என் வாழ்க்கையில் நடக்கணும்னு எழுதி வச்சிருக்கு, என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க. இறைவன் மேலே பாரத்தை போடுங்க. நிறைய பிரச்சனைகளுக்கு இறைவன் தாங்க நம்மளுக்கு சொல்யூஷன். நாம் எது செய்தாலும் இறைவனுக்கு தெரியாமல் செய்ய போகிறது இல்லை இல்லையா? அதனால் நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குதுங்க. நிறைய நீண்ட ஆயுளும் நல்ல செல்வமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்குதுங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.